அம்மா, இந்த வாரம் சந்தைக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு.
ம் போயிட்டு வந்தாச்சு.
என்னென்ன காய் எவ்வளவு ரேட்டு என்ன ஏதுன்னு நம்ம சொல்லலாமா?
ஆ சொல்லலாம் சொல்லுங்க.
ஆ சரி, நம்ம ஊர் சந்தையில் என்ன ரேட்டுன்னு சொல்லலாம். எல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து வைங்க, அப்புறமா காமிக்கலாம்.
ஆ சரி.
ம். அம்மா, எல்லாம் எடுத்து வச்சாச்சா?
ம் எடுத்து வச்சாச்சு.
சரி சரி, என்னென்ன வாங்குனீங்க சொல்லுங்கள்.
இப்போ கீரை,
கீரை இது என்ன கீரை? சிறுகீரையா?
சிறுகீரை தான். அப்புறம் நீ தான் அதே வேணுங்கிற.
ஓ சரி சரி.
சிறுகீரை 20 ரூபா.
ம்.
மல்லித்தழை பெரிய கட்டு 10 ரூபா.
அது என்னது 10 ரூபாயா?
10 ரூபா.
சரி சரி.
இந்த பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் 3 எல்லாம் சேர்த்து 75 ரூபா.
ம் ம்
70 ரூபா.
70 ரூபாயா?
70 ரூபா. தக்காளி,
கிலோ வந்து அப்போ என்ன ரேட் சொன்னாங்க? எல்லாமே வந்து நான் அரை அரை கிலோ 40 ரூபா கணக்கு சொன்னாங்க. கால் கிலோ எடுத்தால் 20, அரை கிலோ எடுத்தால் 40 கணக்கு சொன்னாங்க.
ஆமாம்,
அப்புறம் தக்காளி வந்து என்ன ரேட் சொன்னாங்க?
தக்காளி தனியாக வாங்கணும், அது 20 ரூபா.
எவ்வளோ ஒரு கிலோவா? அது எவ்வளோ?
ஒரு கிலோ 20 ரூபா.
சரி, அப்போ மறுபடியும் வேறு பக்கமெல்லாம் எவ்வளோ சொன்னாங்க?
நேரம் பக்கமெல்லாம் 2 கிலோ 50 ரூபா இப்படி சொன்னாங்க.
3. ம். ஆ
அதனால் பிடிக்கல. இது நல்லா இருந்தது, இது வாங்கிட்டோம் 20 ரூபாய்க்கு.
சரி, அப்புறம் வேறு என்ன வாங்குனீங்க?
அப்புறம் பொரியடலை 35 ரூபா.
ஆ அப்படியா?
பொரி 25, கடலை 10 ரூபா, 35 ரூபா.
ஆ சரி சரி. அந்த காலத்தில் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நீங்கள் பொரிகளை தான் வாங்கிட்டு வருவீங்க சந்தைக்கு போனால்.
அப்புறம் முருங்கு, பொரியடலை, வடை.
அதே மாதிரியே வாங்கிட்டீங்களா? சரி, என்ன ரெண்டு ஆ
அப்புறம் தேங்காய். இந்த வாரம் சுமாரான காய் தான், ரொம்ப பெருசெல்லாம் இல்லை.
ஏன் 2 காய் தான்? ஆ
வீட்டில் காய் இருக்குது, ஒரு காய் இருக்குது.
ஆ
சரி, நாங்கள் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு என்ன பண்ணுறோம், அதனால 2 காய் 30 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தோம்.
ஆ ஆ போதுமா?
பெருசும் அல்ல சிறுசும் அல்ல, நடுத்தரமான காய் 30 ரூபா.
சரி சரி, Okay okay.
கடையில இது 25 ரூபா 30 ரூபா சொல்லி ஒரு காய்.
ம். முருங்கைக்காய் நாட்டுக்காயாட்டிருக்குது பாரு.
ஆ நாட்டுக்காய் தான், நாட்டுக்காய் தான்.
ஆ
3 காய் 20 ரூபா.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி முருங்கைக்காய் குட்டை குட்டையாக இருக்கிற முருங்கைக்காய் வாங்கினீங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் சாம்பாருக்கு. இந்த மாதிரி முருங்கைக்காய் பார்த்து வாங்க. இது 3 முருங்கைக்காய் எவ்வளோம்மா?
3 முருங்கைக்காய் 20 ரூபா.
20 ரூபாயா? சரி, இறக்கியாக தான் இருக்கு.
முருங்கைக்காய் பொருளை கொஞ்சம் கிராக்கி.
அப்புறம் என்ன அந்த பக்கம் என்னமோ எண்ணெயெல்லாம் வச்சுருக்குறீங்க?
அப்புறம் இது மரச்சக்கெண்ணெய் எப்பவுமே நாங்கள் ஆர்டர் பண்ணி வாங்குவோம்.
ஆ ஆ ஆ
இப்போ தான் கொண்டாந்தோம் மரச்சக்கெண்ணெய் ஆர்டர் பண்ணி. இப்போ இது 60 ரூபா ஒரு லிட்ரு, 260.
சரி சரி. ஒரு லிட்ரு 260. இது தேங்காய் எண்ணெய் 60ஆ?
இது 60 ரூபா. 60 ரூபா.
ஆ 200 ml. ஆ ஆ ஆ
ஆமாம், 60. இந்த நாங்கள் எப்பவுமே இது கொரோனாவிலிருந்து யூஸ் பண்ணுறது கருப்பு கவுனி அரிசி 220 ரூபா ஒரு கிலோ.
Okay okay.
ஒரு கிலோ. இது இல்லாமல் எது இல்லாமல் இருந்தாலும் நாங்கள் இது இல்லாமல் இருக்க முடியாது, இருக்க மாட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், கொரோனாலேருந்து நாங்கள் இதை விடுறதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், சளி கிளி எதுவும் பிடிக்காது, நல்லா இருக்கு எனக்கு.
இந்த கருப்பு கவனியில் நாங்கள் வந்து மேக்ஸிமம் எங்களுக்கு இது வந்து 1 மந்த்துக்கு கொண்டு வந்துடுவோம். அப்படி இல்லைன்னா இடையில வேணுன்னா கூட ஆர்டர் பண்ணி வாங்கிக்குவோம். இயற்கை அங்காடியிலேருந்து கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க வீட்டில்.
ஹெல்த்தியாக இருக்கும்,
நாங்கள் ஃபோன்பே பண்ணிடுவோம். ரொம்ப சூப்பராக இருக்கும் அரிசி.
தரமானதாக இருக்கும்.
இங்கே பாருங்க, கையில் கூட கொஞ்சம் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் இருக்கும் கருப்பு கவனி. இந்த மாதிரி அரிசியாக பார்த்து வாங்கிக்கிங்க. ஒவ்வொருத்தரும் வந்து வேறு மாதிரி கூட கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இருக்கணும் அரிசி, அப்போ தான் நல்லா இருக்கும் கஞ்சிக்கு.
கஞ்சி வச்சு குடிச்சு பாருங்கள்.
இது 220 ரூபா ஒரு கிலோ.
சளி ஏம்மா சொல்லிடு, சளியே பிடிக்காது.
சளியே பிடிக்காது, சளி இருமல் எதுவும் வராது, காய்ச்சல் வராது.
இருமல் நிறைய இருக்கிறவங்க, சளி நிறைய இருக்கிறவங்களாம் இந்த கஞ்சி வச்சு குடிங்க.
ஆமாம்,
அதுக்கப்புறம் உங்களுக்கு சளி கிட்டேயே வராது.
இது கொரோனாவிலிருந்து நாங்கள் இதை பின்பற்றிக்கிட்டு வர்றோம்.
ஆமாம், சளியே பிடிக்காது, உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது, சுகருக்கும் ரொம்ப நல்லது.
ஆமாம் ஆமாம்
அதனால் நாங்கள் ரெகுலராக இது வந்து கஞ்சி வச்சு குடிப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு நாளைக்கு கஞ்சி வீடியோ கூட நான் போட்டிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள்.
ஆமாம். போட்டிருக்கிறோம், 2 தடவையும் நம்ம போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இந்த வாரம் இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் காய் வாங்கினோம், பெருசாக ஒன்றும் வாங்கலை. நெக்ஸ்ட் வீக் நீ வாங்கும்போது நாங்கள் என்னென்ன காய் எவ்வளோன்னு நாங்கள் சொல்கிறோம். இந்த வீடியோ இதோட முடியுது,
சிம்பிளாக இந்த தடவை சிம்பிளாக வாங்கிட்டோம்.
அவ்வளோதான். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். அம்மா வணக்கம் சொல்லிடுங்க.
நன்றி, வணக்கம். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க சாமி.